ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானகரத்தில் இருக்க சென்னையோட மிகப்பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டை தான் பார்க்க போகிறோம். சென்னையிலேயே மிகப்பெரிய fish market Vanagaram fish market. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு, மீன், இறாலு எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். வியூவர்ஸ், நம்ம போய் பார்த்தப்ப அது எப்போ பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் டைம் இப்போ பார்த்தோம். பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ போனோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா வாசலே உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. 30 ரூபா 20 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வாங்கி ஃபிஷ் கட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வியூவர்ஸ், சென்னையோட மிகப்பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். நீங்கள் உள்ளார போனவுடனே வாங்க வாங்கன்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க.
நான் இறால் எவ்வளோது? இறால் எவ்வளோ? 280.
வியூவர்ஸ், இறால் பார்த்தீங்கன்னா 280 ரூபா சொல்கிறாரு. அதே நம்ம லோக்கலில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா 500 ரூபான்னு சொல்லுவாங்க.
வறக்கலாம்.
ஆ
சேலை குழம்பு வைக்கல, பக்கோடா மாதிரி போடலாம். நெத்திலி மீன் மாதிரி.
ஆ
அது மாதிரி செகண்டாக வந்தது நல்லா தான்.
எவ்வளோண்ணா கிலோ? 100 ரூபாயா?
போடலாம்ல.
சரி, கிளியர் பண்ணுங்கண்ணா. ஒன்று போடுங்க, 100 ரூபாய்க்கு போடுங்கண்ணா.
தலையை மட்டும் பிச்சுக்கணும்.
அந்த மீன் பார்த்தீங்கன்னா லோக்கலில் வாங்கலாம் எப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு கிலோ 300 ரூபான்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப அரிதாக கிடைக்கிற மீன் தான் அது. ஏன்னா நெத்திலி அடிக்கடி கிடைக்கும். இந்த மீன் வந்து அரிதாக கிடைக்கிற மீன். ஒரு கிலோ வந்து 100 ரூபாய்க்கு போட்டார்.
அண்ணா எவ்வளோண்ணா இது? இந்த மீன் எவ்வளோ? 500 400. 500 400.
அந்த மீன் பார்த்தீங்கன்னா வஜ்ர மீன். இது வந்து நம்ம லோக்கல் ஷாப்ல வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 900 ரூபா வரும். ஆனால் அவங்க வந்து இப்போ கொஞ்சம் மீடியமாக இருக்கிறத வந்து 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை விட கம்மியாக இருக்கிறத 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ நண்டு எவ்வளோண்ணா? 120ஆ? பரவாயில்லையா, கம்மியாக இருக்க. சீலை 250ஆ? அதுண்ணா பாறை பாறைண்ணா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷீலா வந்து பார்த்தீங்கன்னா 280 சொல்கிறாங்க. அதே பாறை வந்து 220 தான் சொல்கிறாங்க. இதே நம்ம லோக்கல் ஷாப்பில் வாங்கினா இதோட கூட இருக்கணும், உங்களுக்கே தெரியும். ஸோ பர்ச்சேஸ் முடிஞ்சுட்டு நம்ம வெளியே போயிட்டு இருக்கோம்.
இப்போ கட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு வந்து 30 ரூபா வாங்குவாங்க. நீங்கள் வந்து மீன் வந்து வறுக்கிற மாதிரி இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. குழம்புல போடுற மாதிரி இருந்தால் பெருசு பெருசாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வேகும். ரொம்ப அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. 30 ரூபா 40 ரூபா வாங்கிப்பாங்க. இதே நீங்கள் தலை வேணா தலை எடுத்துக்கலாம், தலை இல்லைன்னா கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது வந்து சின்ன மீன், இந்த நெத்திலி மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் பண்ண மாட்டாங்க, லேடிஸ் தான் பண்ணுவாங்க. அதேமாதிரி வந்து இறால்லாம் ஆயிரதும் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஜென்ஸ்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க லேடிஸ் தான் கை காட்டுவாங்க, அதை பார்த்துங்க. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்கு வந்து ஒரு 5 கிலோ 4 கிலோ 5 கிலோ போல் நீங்கள் மீன், இறாலு, நண்டு எது வேணால் வாங்கிட்டு போகலாம்.
இந்த கடல் இறா வந்து 500, பக்கத்தில் இருக்கிறது 400.
ஸோ நம்ம சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா இறால் வந்து 500 ரூபாய்க்கு இருக்கும், 400 ரூபாய்க்கு இருக்குது. 500 இறால் கடல் இறால், பெரிய இறால். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டை பெருசாக இருக்கும். 400 இறாலில் வந்து கொஞ்சம் மண்டை சின்னதாக இருக்கும். பெரும்பாலும் அந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மண்டை பெரிய இறாலில் வந்து மண்டை பெருசாக இருக்கனால பெரிய இறால் வாங்காதீங்க, அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கிற இறால் வாங்குங்க. ஏன்னா உங்களுக்கு மண்டையே உங்களுக்கு வந்து ஒரு அரை கிலோ போயிடும், மீதி அரை கிலோ தான் நீங்கள் இறாலே எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. VANAGARAM fish market உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.